Welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்னைக்கு வேலா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். நம்ம பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கிறோம். இன்னைக்கு இங்கே எல்லாமே விலை கம்மின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இங்கே வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இன்றைக்கி எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம பழைய ப புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போய் நம்ம என்னென்ன பொருள் எடுக்கலான்னு பார்க்கலாம். இங்கே எல்லா விலையும் கம்மியாக இருக்குது. வேலா சூப்பர் மார்க்கெட் பார்த்துக்கோங்க. இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. நீங்கள் எல்லாருமே திருப்பூரில் இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே வாங்க.
புது பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட், புது பஸ் ஸ்டாண்ட்.
எல்லாமே விலை கம்மியாக இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போய் நம்ம எல்லா ஜாமான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வண்டி வண்டி
வண்டி ஏற்கனவே ஓட்டுறது.
பின்னாடி பின்னாடி.
இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இங்கே விலை கம்மியாக இருக்குதா. அதனால நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே முதல் ஒரு டைம் வந்திருக்கோம், வீடியோ போடலை. இப்போ செகண்ட் டைம் வந்திருக்கிறோம். எல்லாமே பரவாயில்ல. இங்கே வந்து எல்லாமே நீங்கள் திருப்பூரில் இருக்க எல்லாருமே வந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது. இங்கே விலை எல்லாமே கம்மி தான். நல்லாவும் பொருள் தரமாகவும் இருக்குது. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க, திருப்பூரில் எத்தனை பஜார் இருக்குது? மொதல் ஒரு பஜார் போட்டிருந்தோம், அது சூப்பராக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ இதையும் பாருங்கள். இதையும் பார்த்துட்டு திருப்பூரில் இருக்க சரௌண்டிங் ஃபுல்லாகவே இங்கே வந்து வாங்குங்க. எல்லாமே விலை கம்மியாக இருக்குது. வாங்க இப்போ வீட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே வந்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீமு எல்லாமே இங்கேயே இருக்குது. சாப்பிட்டும் போயிடலாம். நம்ம வெளியில் எங்கேயுமே போய் சாப்பிட தேவையில்லை. எல்லாமே நம்ம பர்ச்சேஸ் முடிச்சுட்டு இங்கேயே ஐஸ்கிரீமு எல்லா பால்லேருந்து தயிர்லேருந்து முதற்கொண்டு எல்லாமே இங்கேயே வச்சுருக்குறாங்க. நம்ம வெளியில் வாங்க வேண்டியதே இல்லை. ஒரே இடத்துல எல்லாமே வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய்க்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க,
அரிசி அரிசி.
அரிசி எல்லா விதமான அரிசியுமே இங்கே இருக்குது. பிரியாணி அரிசிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே மொதல் ஒரு டைம் வாங்கியிருக்கோம். இங்கே நல்லா இருக்க போய் தான் மறுபடியும் இங்கே வந்துட்டோம் நாங்கள். நீங்களும் வந்து பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க நம்மளுக்கு. சக்கரை எடுத்துடலாமா?
ம் இந்தா.
முன்னாடி போங்க நீங்கள்.
அது என்ன?
மஞ்சத்தூள், சக்தி மஞ்சத்தூள்.
ம்.
ஆஃபர் எது இருக்கா?
அது
ஆஃபர் டிஸ்கவுண்ட் ஏதாவது போட்டிருக்காங்க பாருங்க.
ம்.
டிஸ்கவுண்ட்
இங்கே பாருங்க. இப்போ இது எங்கே இருக்கு? எங்கே எடுத்தீங்க?
இங்கே எடுத்து.
இது வந்து இது நூறு கிராம், இரநூறு கிராம் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா எம்ஆர்பி, சேல்ஸ் முப்பத்தி நாலு ரூபா.
ம் ம்
நூறு கிராம் வந்து முப்பத்தி ஆறு ரூபா, சேல்ஸ் வந்து பதினேழு ரூபா. இப்படி டிஸ்கவுண்ட் பண்ணி எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம் நாங்கள்.
கேட்டுக்கோங்க எல்லாருமே. எம்ஆர்பி சொல்லுங்க.
சும்மா சும்மா சொல்லு.
இல்லை இல்லை ஆந்திரா நீங்கள்
இல்லை சொல்லுங்க, பரவாயில்ல. ஒன்று எடுத்துக்கிட்ட பெருசேவா
உங்களை வேணா நாங்கள் சொல்லும் போது வேணா நீங்கள் இது
என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் ஒன்று ஒன்றா எடுப்போம். எல்லாமே நாட்டு சக்கரை எல்லாமே இருக்குது நமக்கு. எல்லாமே ஆஃபர் தான், பாதி பாதி தான். இப்போ எழுபது எம்ஆர்பி வந்து எழுபதுனா நமக்கு டிஸ்கவுண்ட் வந்து அறுபத்தி ரெண்டு ஒரு கிலோ நாட்டு சக்கரை. அது மாதிரி டிஸ்கவுண்ட் எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் இருக்குது பாருங்க.
ரேட் எடுத்துட்டு வரல, அது ரெண்டு ரேட் வர்றதுனால நாங்கள் எடுத்துருக்குறோம்.
அதே அதே இப்போ மசாலா ஐட்டம் பாருங்கள், அதே மாதிரி தான் இங்கே மசாலா ஐட்டம் எல்லாமே டிஸ்கவுண்ட் தான்.
ஒவ்வொன்றும் இப்படி காமி, அந்த அரை கிலோவெல்லாம் இப்படி காட்டு.
இப்போ சிக்கன் மசாலா வந்து எம்ஆர்பி வந்து நமக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாண்டா, இவங்க கொடுக்குறது வந்து முப்பத்தாறு ரூபா தான் நம்ம கொடுக்குறாங்க. பரவாயில்ல. டிஸ் சேவ் பத்தொம்போது ரூபா.
சேவு வந்து பத்தொம்பது ரூபா.
நாங்கள் இங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். பட்டாணி பருப்பு ஐட்டம் எல்லாமே இருக்குது. முதல்ல உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பொருள் எடுத்துக்கலாம்னு முதல் வீடியோ காமிக்கிற பாருங்க. பாசி பருப்பு, ஆ பாசி பருப்பு ஒரு கிலோ வந்து நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ஆனால் சேல்ஸுக்கு வந்து நூற்றி இருபத்தோரு ரூபா ஒரு கிலோ. நமக்கு எல்லாத்துலேயுமே டிஸ்கவுண்ட் தான். இங்கே வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்து, புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து நம்ம ஒரே இடத்துல எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். எங்கேயுமே அலைய தேவையில்லை. விலையும் கம்மி. மளிகை கடையில் வாங்குறத விட நம்ம இப்படி வந்து பஜாரில் வாங்கிட்டு போயிட்டோம்னா நமக்கு விலை ரொம்ப கம்மி. உளுந்து ஐட்டம் எல்லாமே அதே மாதிரி தான். உளுந்து ஒரு கிலோ வந்து நூற்றி அறுபது ரூபா. ஆனால் கொடுக்குறது வந்து அவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பரவாயில்ல. எல்லாமே நம்ம மளிகை கடையில் வாங்குறத விட நமக்கு இருபது ரூபா முப்பது ரூபா லாபம் தான் எல்லாத்துலேயுமே. நம்ம எல்லாம் மிச்சப்படுத்திக்கிறலாம். இங்கே வந்தோம்னா காசு ரெண்டாயிரம் ரூபா கூட கொண்டு வந்தால் எல்லா சரக்கும் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு நமக்கு பிரச்சனையே இல்லை. வாங்க பாட்டி எல்லாமே பார்த்துடலாம். எப்படி எப்படி இருக்கு பொட்டுக்கடலை எல்லாமே அப்படி எல்லாமே விலை கம்மி தான். ம் இது ஒரு கிலோ வந்து நாப் கால் கிலோ நாற்பத்தஞ்சா?
கால் கிலோ வறுத்த கடலை ஒரு கிலோ நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு.
ஆ, ஒரு கிலோ நூற்றி அறுபத்தஞ்சு, நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஐம்பத்தி எட்டு, பரவாயில்ல.
பச்சை கலர் பாருங்க, ஒரு கிலோ
ம்,
நூற்றி
இது பச்சை வேர்க்கடலை. எல்லாம் வர கொத்தமல்லி எல்லாமே இருக்குது. நம்ம மசால் சாமான் எங்கே இது எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம். எல்லாம் விலை கம்மியாகவும் இருக்குது. நம்ம
மல்லி பாருங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, சேல்ஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆ பரவாயில்ல, எல்லாமே விலை கம்மி தான். நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சேல்ஸுக்கு வந்து நூற்றி டிஸ்கவுண்ட் தான் எல்லாமே.
ஏழு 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 ரூபா. எல்லாமே
பச்சை பயிறு அதே மாதிரி சுண்டல், வெள்ளை வெள்ளை சுண்டல்.
முப்பத்தஞ்சு, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா எல்லாமே
அதான் அதான் அவ்வளோ. எம்ஆர்பி வந்து முப்பத்தஞ்சு ரூபா, நம்ம கொடுக்குறது முப்பத்தொரு ரூபா, நாலு ரூபா டிஸ்கவுண்ட்டு அவுள்லையுமே.
பொருள். அதாவது நம்ம பொருளை பொறுத்து நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், வரமிளகா தான் இப்போ மளிகை கடையெல்லாம் விலை ஏறிட்டு.
வர மிளகா வந்து ஒரு கிலோ வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூவாக்கா, சேல்ஸ் வந்து முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஆ பரவாயில்ல, முந்நூற்றி தொண்ணூறுரூவா வர மிளகா. சேல்ஸ் கொடுக்குறது வந்து முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா தான் நமக்கு. மளிகை கடையில் நூறு மிளகா வாங்கினோம்னா முப்பது ரூபா, நூறு மிளகா முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபாயா? நாற்பது ரூபாய்ங்களா? நூறு மிளகா நாற்பது ரூபா. அப்போ இங்கே பரவாயில்லைங்களா நமக்கு. அதனால இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடலாம்.
காஷ்மீர் சில்லி கால் கிலோ நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஆ, காஷ்மீர் சில்லி.
அதாவது காரம் இல்லாமல் கேட்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி.
ஆமாங்க, இது ஹாஃப் கேஜியா?
இது கால் கிலோ.
கால் கிலோ.
ம், அது கால் கிலோ தான் இருக்கும். அதே மாதிரி குண்டு மிளகா பாருங்க,
இது எல்லாமே மராட்டி மொக்கு, பிரியாணி எல்லாம் பிரியாணி ஐட்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது.
பிரியாணி ஐட்டம் எல்லாமே இருக்கு.
எங்கேயும் போ. ம்
பெடிகிரி நாய்க்கு உள்ள ஃபுட் ஐட்டம்.
மெடிகிரி நாய்க்கு உள்ள ஃபுட் ஐட்டம் ஃபுல்லாக இங்கேயே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்மளுக்கும் வாங்கிக்கலாம், நம்மளுடைய வீட்டில் இருக்கிற நம்மளுடைய ஜீவன்களுக்கும் வா ஜி அது என்ன சொல்லணும் சொல்லுங்கள் தம்பி.
Jeevan Jeevan
ஜீவன்களுக்கும் வாங்கிக்கலாம். நமக்கு மட்டும் வாங்கினா பத்தாது, அவங்களுக்கு எல்லாமே இங்கேயே இருக்குது, இங்கேயே கிடைக்குது, வாங்கிட்டு போயிடலாம். நம்ம வீட்டுக்கு Bathroom cleaner, முறம் எல்லாமே இங்கே இருக்குது.
bathroom bathroom cleaner.
அழகழகா இருக்குது. என்னென்ன மாடல் வேணுமோ அத்தனை மாடலுங்க தனித்தனியாக தனித்தனியாக இருக்குது. வீடு துடைக்கிறது, வீடு ஒட்டை அடிக்கிற குச்சி.
இந்த பக்கம் சோப்பு ஐட்டம், இந்த பக்கம் பாருங்க, ஹார்பிக்கு, பாத்ரூம் கிளீனர், அது பாத்ரூம் கிளீனர்
ம்.
பா உள்ளே போங்க, நானும் வரேன் வாங்க.
எல்லா ஐட்டமே இருக்குது. நீங்கள் வாங்க, என்னைய
இங்கே வந்து ம் ஹார் ம் வீடு துடைக்கிறது, பாத்ரூம் கழுவுறது, பினாயிலு, நைசால் எல்லாமே இங்கேயே கிடைக்குது.
சொல்லுங்க. ஹார்பிக் இருக்குது, லைசால் இருக்குது, டொமக்ஸ் இருக்குது.
ஹார்பிக்
இது துணி வாஷ் பண்ணுறது, கம்போர்ட்டு அந்த மாதிரி கம்போர்ட்டு
இது வந்து துணிக்கு வாஷ் பண்ணுறது. இப்போ இந்த பிராண்டுக்கு தான் இப்போ சூப்பராக போய்கிட்டு இருக்குது எல்லாமே.
கம்போர்ட்
கம்ஃபோர்ட்டு இது வந்து
கம்போர்ட்டு,
கம்போர்ட் லைசாலு
வாஷ்
ஆ
வாஷ் பண்ணுறது இந்த பக்கம் இருக்குது பாருங்க. ஏரியல் இந்த மாதிரி
ஏரியல் இருக்குது. எடுத்துகிட்டே வாங்க அப்படியே லைனா.
முகி. இது பாருங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. முந்நூற்றி அறுபது ரூபா. சேல்ஸு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆ
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ.
ஒரு லிட்ரு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இது வந்து வாஷிங் மிஷினுக்கு
சரி சரி.
ஆமாம், வாஷிங் மிஷின் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
பரவாயில்ல.
முந்நூற்றி அறுபது ரூபா ரேட்டு.
ம்
சேல்ஸ் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான். எல்லாமே கம்மியான ரேட்டில் தான் இது பண்ணுறோம்.
ஆனால் ஒரு ஒரு லிட்ரு வருமா ஒன்று ஒன்று?
ரெண்டு லிட்டர் இருக்கா மொத்தம்.
அதே மொத்தம்
ஒன்று
ரெண்டு லிட்ரு
ஒன்று ஃப்ரீ.
வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒரு லிட்ரு வாங்கினா ஒரு Litre free.
ஒரு லிட்ரு வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆ
ஆமாங்க.
பரவாயில்ல.
இது அரை லிட்ரு.
ஆ
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இது
ம்
இது அரை லிட்ரு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இரநூத்தி முப்பது ரூபா. சேல்ஸ் வந்து இரநூத்தி பத்து ரூபா. இது வந்து சோப்பு ஃப்ரீ.
சோப்பு ஃப்ரீ, முகி சோப்பு.
ஆமாம் ஆமாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி அஞ்சு ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்
ஏரியல் லிக்விட் எல்லாமே இருக்குது.
ம்
இது எவ்வளோ எம்ஆர்பி ஏரியல்?
இதுக்கு எம்ஆர்பி நம்ம போடல நினைக்கிறேன். ஆனால் எம்ஆர்பி எம்ஆர்பி போடாததுக்கெல்லாம் எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி போடுறாங்கன்னு
ஒரு கேஜி.
டிஸ்கவுண்ட் பண்ணி
சொல்லிடுங்க.
ஆ
போட்டுருவாங்க.
ஆமாம், இப்போ இது இரநூத்தி முப்பது ரூபா அப்படின்னா இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி போடுவாங்க.
ம் சரி சரி. சர்ஃப் எக்ஸல் இருக்குது.
இந்த பக்கம் சோப் ஐட்டம், Rin powder powder item, soap ஐட்டம்லாம் இந்த பக்கம் இருக்கு.
இது கூட soap ஏ Rin powder item. இந்த பக்கம் ரின் டைடு, ஏரியல் பவுட்ரு எல்லாமே இந்த side.
எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்டா, இது எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
Soap item, power soap,
ஆ இது என்ன தெரிஞ்சது சொல்கிறேன்.
எல்லா சோப்பு ஐட்டம் இங்கே கிடக்கு. அரசன் சோப்பு இருக்குது, சுட்டி சோப்பு இருக்குது, பாத்திரம் விளக்குற ஐட்டம், விஞ்சல்லு எல்லாமே இந்த பக்கம் இருக்குது பாருங்க.
இப்போ வந்து இது கடை எங்கே இருக்குது?
ம் இந்த கடை வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், பிச்சம்பாளையத்துக்கு இடையில நடுவில் இருக்குது. எங்கேயுமே அலைய வேண்டாம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம ரைட் ரைட் சைடு நடந்து வந்தாலே போதும். இந்த பக்கம் பிச்சம்பாளையம், நடுவில் இந்த கடை வேலன் வேலா super Market.
Vela super market. A to Z அனைத்து பொருளும்
அனைத்து பொருட்களும் இங்கே இருக்குது. எதுக்கு நம்ம வெளியே வெளியே போக தேவையில்லை. நம்ம வர வரலன்றாலும் பரவாயில்ல, இந்த நம்பருக்கு நாங்கள் நம்பர் தரோம்.
டோர் டெலிவரி ஃப்ரீ சொல்லிடுங்க.
அந்த நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும்.
வீட்டுக்கே வந்துடும்.
ஃப்ரீ டெலிவரி, டோர் டெலிவரி தான். ஆனால் எல்லா பொருளும் வரும். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கணுமா? ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க.
டோர் டெலிவரி.
நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம். இந்த நம்பரை வந்து நாங்கள் கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
ம் thanks.
அதான் எல்லாம் பார்த்தாச்சு. இது இது காமிச்சிருக்கானா சொல்லியாச்சு.
என்ன இருக்காங்க?
வாட்ஸ்அப் ஆர்டர் சொல்லிட்டேன், ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். WhatsApp order
எல்லாமே இங்கேயே கிடைக்குது. இங்கேயே வாங்க வாங்கிக்கலாம். நமக்கு ஏற்ற விலையில சூப்பராக இருக்குது. எல்லாமே விலை எச்சு கிடையாது, விலையும் கம்மி, பொருளும் சூப்பராக இருக்குது. நமக்கு எல்லா தானிய வகைகளும் சரி, மருத்துவ குணக்கு மருத்துவத்துக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு முதல் சிறியவர்களுக்கு வர, நம்ம வீட்டில் இருக்க ஜீவராசிக்கு முத கொண்டு எல்லாமே இங்கே இருக்குது. எங்கேயும் வெளியில் அலைய தேவையில்லை. எல்லாமே வந்து இங்கே வாங்கிக்கிறலாம். எங்கேயும் அலைய வேண்டாம். புது புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கினோம்னா உள்ள பிச்சம்பாளையத்துக்கு நடுவில் இருக்குது வேலா சூப்பர் மார்க்கெட்.
நடுவுல
வாங்க வந்து பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சமான பொருளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஆ நில்லுங்க, சொல்லுங்க.
டோர் டெலிவரி இந்த பையன் தான் பண்ணுவா அப்படிங்க. பொறுமையான பையன், நல்ல பையன். அதனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களை சொன்னி காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டான நம்பர் கொடுக்கணும், கரெக்டான அட்ரஸ் கொடுக்கணுங்க.
ம் ம்
கோவப்படாம அந்த பையன் செய்வா அப்படிங்க.
எல்லாமே நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்துடுவோம்.
பொறுமையான பையன்.
பொறுமையாக கொண்டு வந்துருவாங்களாம். நம்ம எங்கே எவ்வளோ தூரமாக இருந்தாலுமே எல்லா இடத்துக்குமே இந்த பையன் தான் டோர் டெலிவரி பண்ணுற பையன்.
ம்
நல்லா பரவாயில்ல. இந்த கடைக்கு வந்ததுமே எல்லாருமே சூப்பராக இருக்காங்க. எல்லாரும் நல்லா பேசுகிறாங்க. அக்கா இதுக்கா இது இப்படி, இந்த வேலை இப்படி. மெயினாக இவங்கள சொல்லலாம். இவங்க வந்த ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு நல்லா எல்லாம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நிறையா இவங்களும் கொடுத்தாங்க. ஒவ்வொன்றா நம்ம வீடியோவில் வரும் பாருங்க. பார்த்துட்டு இந்த வேலா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து ஒரே ஒரு டைம் வந்து பாருங்க.
மறுபடியும் அட்ரஸ் சொல்லுங்க.
வந்து பார்த்துட்டீங்க அடுத்து நீங்கள்
நீங்கள் நீங்கள் அவங்க அட்ரஸ் சொல்லுங்கக்கா, கடை அட்ரஸ் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள்.
அங்கே அட்ரஸ் சொல்லிடுமா.
நீங்கள் சொல்லுங்கக்கா.
புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பிச்சம்பாளையத்துக்கும் நடுவுலால இருக்குதுங்க வேலா சூப்பர் மார்க்கெட்.
வந்து பாருங்க. ஒரு டைம் வந்தீங்கன்னா அடுத்து நீங்கள் வர வேண்டாம். அடுத்து இந்த நம்பர் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கே டோர் டெலிவரி பண்ணப்படும். எல்லா பொருளும் இங்கே இருக்குது, எல்லாமே வாங்கிக்கிறலாம்.
ஓகே.
இந்த பிள்ளைங்களே வந்து எதுங்க சிரிச்சுட்டே நிற்கிறாங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, வேணாம்.
ஒடியாங்க.
வரலன்னு சொல்லி பேசுங்க.
எப்படி சொல்லணும் பங்கு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
எங்கேனா கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர்ல வந்துட்டு புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
நீங்க சொல்லலாம்ல அத.
அது இன்னொரு மூணு கடை இருக்குல்ல, அதையும் சொல்லு.
பிச்சைமலை லொக்கேட் ஆயிருக்கு இடம்னு சொல்லுங்க, அப்பதான் தெரியும் எல்லாத்துக்கும்.
அதாம்மா எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியலடா. நானே இப்பதான் புதுசா அந்த அக்கா வரும்போது அவங்களுக்கு நான் கம்பெனி கொடுக்குறேன்.
நான் சொல்றேன், ஏன்னா எங்க இருக்கு நான் எனக்கு
நீ சூப்பரா பேசுறியா?
நீ டோர் டோர் டெலிவரி பண்ற பையன் நீ தானே கரெக்டான
கொஞ்சம் நான்
ஆ.
அட்ரஸ் சொல்லணும்.
சொல்லுப்பா, அட்ரஸ் சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க.
அது நம்ம கடை மூணு மூணு கடை இருக்குது, அதையும் சொல்லு.
வண்டியில வரவங்க வந்து நானே சொல்லிடுறேன்.
நம்ம கடை
அவங்க எல்லாம் கூச்சப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள வர்றதுக்கு எல்லாம் சிரிப்புறாங்க. நான் ஒரு இந்த டைப்புக்கா.
மூணு மூணு கடை இருக்காது, எந்தெந்த கடை எந்தெந்த இடமோ அதையும் சொல்லிடு.
மூணு கடை, இதே உங்களுக்கு மூணு கடை இருக்குதா?
மூணு கடை இருக்குது அவனாசி பக்கம்.
ஓ, மூணு பிரான்ச் இருக்குங்களா?
மூணு
மூணு பிரான்ச் இருக்குதா?
ஆமாங்க,
இன்னொன்று ஒரு பிரான்ச் எங்கே இருக்கா?
பாளையக்காட்டில் வந்து ஒரு பிரான்ச்சு, ஊத்துக்குளி ரோடு, இது ஊத்துக்குளி ரோட்ல ஊத்துக்குளி ரோட்ல வந்து நீங்க அந்த பிரிட்ஜ் ஒன்று இருக்கும், அந்த பிரிட்ஜை தாண்டிங்கன்னா கட்டிட்டு
ஓகே, பாளையக்காட்டில் எந்த இடத்துல? ஓ, ஊத்துக்குளியில் இருக்கிறவங்க வந்து அப்போ அங்கே அங்கே போய்க்குங்க. அப்படி
அது
ஆ
இதே வேலா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று இருக்குதுங்க.
ம்
அப்புறம் மங்களம் போகிற ரோடு அவனாசி பக்கம் மங்களம் போகிற ரோட்லையும் இருக்குதுங்க. இப்போ புது பஸ் ஸ்டாண்டு திருப்பூர்ல புது பஸ் ஸ்டாண்டு பக்கம் நம்ம கடை, இது மூணாவது கடை.
ம்
மங்களம் போகிற ரோட்டில் எந்த இடத்துல இருக்கா இருக்குது?
எந்த இடம்?
அது வந்து ஃபோர் மங்கீஸ்ன்னு சொல்ற மங் இது அவனேசிலேருந்து மங்களம் போகிற வழியில, அவனேசிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும்.
ஓ, அந்த அவினாசி டு மங்களம் வந்து ரைட் சைடில்.
அவினாசிலேருந்து மங்களம் போகிற ஆ அது அந்த வழியில் போனீங்கன்னா உங்களுக்கு அவினாசிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். ஃபோர் மங்கீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ரெஸ்டாரண்ட்டு.
ஆ
அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் பக்கத்தில் ஆப்போசிட்
போன வாட்டி நான் வாங்கிட்டு வந்தேன்ல அங்கே அங்கே மங்களம் கடை.
இவங்க இந்த கடையில் தானா? சரி சரி சரி.
அங்கேயே இருக்கும்.
எப்போ போடுவீங்கன்னு தெரிஞ்சால் தானே நாங்கள் பார்க்க முடியும்.
அப்போ வாங்கிட்டு
போய் எடிட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கும்.
சரி, பண்ணிட்டு எங்களை கூப்பிடுங்க,
ஆ இந்த
கண்டிப்பாக.
பார்க்கலாம்.
இந்த கடை வந்து மூணு பிரான்ச் இருக்குதுங்களா. நம்ம அந்தந்த சரவணன் அந்த இந்த பக்கம் உள்ளவங்க, அதாவது பெருமாநல்லூர் திருப்பூரில் உள்ளவங்க இங்கே வந்துக்கலாம். அவினாசி மங்கள சைடு அந்த பக்கம் ஊத்துக்குளி மூணு பிரான்ச் இருக்குதான். நீங்கள் மூணு பிரான்ச் போய் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோவில் வரும் பாருங்கள். பார்த்துட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பரும் தர்றோம். இந்த கடையோட நம்பரு நேம் எல்லாமே ஃபுல்லாக வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ஒரு தடவை கடைக்கு வந்தீங்கன்னா போதும், எல்லாமே இங்கேயே வாங்கிட்டு போயிடலாம். பார்த்து பாருங்கள். அவ்வளோதான் எனக்கு பேச தெரிஞ்சிருக்கு. நீங்களும் பேசுங்க. கடையில் உள்ளவங்க எல்லாருமே எடுத்தாச்சு.
சரி சரி.
பரவாயில்ல, எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க எங்களுக்கும் கடையில் வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே பரவாயில்ல. பசங்களும் பரவாயில்ல, இவங்களும் ப எல்லாருமே நல்லா பரவாயில்ல சப்போர்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. எல்லாரும் பொருளும் நல்லா இருக்குது. இப்போ நாங்கள் மறுபடியும் நாங்கள் இப்போ பொருள் எடுக்க போகிறோம். மொதல் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காகத்தான் வீடியோ எடுத்தோம். இப்போ நாங்கள் மறுபடியும் பொருள் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம yoga's சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நல்லா கமெண்ட்ஸ் கொடுங்க. எல்லாரும் எப்படி சொன்னாங்க, இந்த அக்கா எப்படி பேசுனாங்க, எங்களுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ சூப்பர் வீடியோவை உங்களுக்கு போட முடியும். Bye friends, thank you.